அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்த ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அவருடைய சுய ஜாதகத்தை போட்டு, சார் நாளைக்கு என்னுடைய ஜாதகத்தை யூடியூப்பில் போட்டு, ஆனால் கடன் இருக்குது சார், இந்த கடன் எப்பொழுது தீரும் என்னென்னு ஒரு வீடியோ பதிவாக போடுங்களேன் பண்ணாங்க. சரிங்களா? அவங்களுக்கான பதிவு தான் இது. வாங்க ஜாதகத்தை பார்ப்போம். இதுதான் அந்த ஜாதகருடைய ஜாதகம். இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேசம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இப்போ வந்து இவருக்கு வந்து 37 வயசு முடிஞ்சு 38 வயசு நடக்குது. அட்சய லக்னம் அப்படிங்கிறது சிம்மம் போது சிம்மத்தில் மகம் 3 அப்படிங்கிறத போய்கிட்டு இருக்கு. போன கடந்த ஏஎல்பி நடக்கும் பொழுது ஒரு கடன் உருவாயிருச்சு. இந்த ஏஎல்பி போகிறப்ப என்ன காரணம், இந்த அட்சய லக்னத்திற்கு லக்னாதிபதியாக இருக்கின்ற சந்திர பகவான் இந்த அட்சய லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறனால தொழில் சார்ந்த கடன்கள் 10ஆம் இடத்திற்கு அது 8ஆம் இடம், 10க்கு அது 8ஆம் இடமா இருக்கிற இடத்துல சந்திரன் இருந்தனால தொழில் சார்ந்த கடனை ஜாதகரை உருவாக்கணுங்கிற தன்மையும், 5 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 9ஆம் இடத்துல, அதாவது 10க்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறனால தொழில் சார்ந்த முதலீடுகள், தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அப்படிங்கிற தன்மையாக போயிருக்கும். இதே தன்மையில் பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த கடகாட்சி லக்கத்துக்கு 6 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு இருக்கார். அப்புறங்க என்ன ஆயிருதுன்னா தொழிலில் லாபம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே கடன் வாங்கி கடன் வாங்கி தொழிலில் முதலீடுகள் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு தொழில் பண்ணுறேன், இந்த தொழிலில் லாபம் வரல அப்போ நம்ம ஃபீல் பண்ணும் பொழுது திடீர்னு ஒரு நபர் வந்து வேற ஒரு தொழிலில் முதலீடு பண்ணால் அவங்களுக்கு நல்லா லாபம் வரும் அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிற ஒரு கடன் அப்படிங்கிற 6ஆம் அதிபதி குரு 11ல் கடகாட்சி லக்கணத்திற்கு. சரிங்களா? இப்படி வாங்கி டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி கடனில் போய் மாட்டியிருப்பார். இப்போ இவருடைய வயதின் லக்னம் அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா சிம்மம் போகுது. இப்போ இதில் இருக்கிற ப்ளஸ் என்ன பண்ணோம்னா நம்மளுடைய ஜாதகர் அப்படிங்கிறவர் யாருன்னா லக்னாதிபதி சூரியன், 7ஆம் அதிபதி யாருன்னா சனி பகவான். இந்த சூரியன்லேருந்து சனி பகவான் 1 5ஆக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. முதல்ல நாம் எவ்வளவு பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனையை தப்பிப்பதற்கு நம்மளுக்கு உற்ற தோழராக, துணைவனாக, மந்திரியாக இருப்பது யாருன்னா மனைவி. அப்போனா இந்த மனைவி ஸ்தானம் நல்லா இருக்குது. சரிங்களா? இதுதான் ஒரு முதல் பாயிண்ட். அதற்கப்புறம் இந்த அட்சய லக்னத்திற்கு 5 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் எங்கே இருக்கிறாங்கன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தில் இப்போ இருக்கிறாங்க. அப்படின்னா தொழிலில் எதிர்பாராத நஷ்டங்கள் வரும். 8னா நஷ்டங்கள், வராக்கடன்கள் அப்படியே வருங்கிற வந்து குரு உணர்த்துறாரு. அப்படின்னா இந்த அட்சயலக்கணம் போகிறப்பையும் சூழ்நிலை சரியில்லை. ஆனால் ஜாதகர் எப்படி இருக்கார்? சூரியன் நல்லா இருக்கார். இயங்குகின்ற நட்சத்திரம் நம்ம என்ன சொன்னோம்? மகம் 3 சொன்னோம். சரிங்களா? அப்போனா கேது பகவான் அங்கே தான் இருக்காங்க. அப்புறம் அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க. இருந்தாலும் 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு சரிங்களா? நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5ஆம் இடத்துல, அதாவது 10ஆம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 8ஆம் இடத்துல அட்சய லக்கணத்திற்கு 6ஆம் அதிபதியாக இருக்கின்ற 7ஆம் அதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் இருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கக்கூடாது. இருந்தாங்கன்னா 10ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு அதுவே பிரச்சனையாகிடும். அப்படின்னா 6ங்கிற கடன், சரிங்களா, தொழில் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனையில உண்டாக்குது அப்படின்னு வந்து ஜாதகம் உணர்த்துது. அப்படின்னா இந்த தன்மைகள் இப்படி தான் நம்மளுக்கு கடந்து போகணுங்கிற தன்மைகள் இருக்குது. சரிங்களா? இதே தருணத்தில் இந்த அட்சலக்கணத்திற்கு 3, 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கிறனால இவர் செய்கின்ற தொழில் வேலை அப்படிங்கிறது நல்ல மகிழ்ச்சிகரமாகவும் லாபம் தருவது போல தோன்றுகிறது, இருக்கின்றது. சரிங்களா? ஆனால் அங்கே என்ன நடந்துருது? 6ஆம் அதிபதியாக இருக்கின்ற நம்முடைய சனி பகவான் 6க்கு 12, அதாவது கடன் சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே என்ன ஆயிடுது? கடன் சார்ந்த விரயங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த சனி பகவானுடைய பார்வைகள் 10ஆம் பார்வை 2ஆக பார்க்குது, 7ஆம் பார்வை 11ஆக பார்க்குது, 3ஆம் பார்வை 7ஆக பார்க்குது. சரிங்களா? அப்படின்னா இங்கெல்லாம் பிரச்சனையாயிருது. அப்போனா இதில் வந்து நம்ம வந்து கவனமாக இருக்கணும். வருமானங்கள் அப்படிங்கிறது கடன் வாங்கி கடன் வாங்கி டம்ப் பண்ணுங்கிற தன்மை வருது. தொழில் லாபத்திற்காக மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் அப்படி மாதிரி உருமாறிட்டே இருக்குது. அப்படின்னா இந்த தன்மைகள் எப்பொழுது கிளியர் ஆகும் அப்படின்னா அந்த கேதுவோட நட்சத்திரங்கள் இயங்கி முடிஞ்சதுக்கப்புறம், மகம் 4 முடிஞ்சதுக்கப்புறம் சுக்கிரனுடைய இயக்கங்கள் வரும். அந்நேரம் சுக்கிரன் தான் முழு வீச்சில் இயங்குவார். அப்படின்னா 3, 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 11 அப்படிங்கிற லாபஸ்தானத்தில் இருந்து தொடர்ந்து ஒரு 4 வருஷம் 5 மாதம் இயங்குவார். சரிங்களா? 4 வருஷம் 5 மாதம் 10 நாள் இயங்குவார். சரிங்களா? அதாவது பூரம் 1, பூரம் 2, பூரம் 3, பூரம் 4 இந்த காலங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜாதகருக்கு ஒரு சந்தோஷகரமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். அப்படி இருக்கிறனாலையும் இந்த லாபாதிபதி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற சுக்கிரன், லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் 6ஆம் அதிபதியாக இருக்கிற சனி பகவானை பார்வை கொள்றதுனால தொழிலிருந்து வர்ற லாபங்கள் கடனுக்கு கொண்டு போய் மட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு நம்ம உணர முடியும். ஆனால் முழுக்க அடைஞ்சு வருமா அப்படின்னா கொஞ்சம் கேள்விக்குறி தான். என்ன காரணமா, இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிற கடன் ஸ்தானத்திற்கு லக்னாதிபதி அப்படிங்கிற சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கனாலையும் அட் பிரசன்டில் இயங்குகிற நட்சத்திரம் கேதுவும் இந்த 6ங்கிற கடன் ஸ்தானத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் 6ங்கிற கடன் ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்துல அடுத்து இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற சுக்கிரன் இருக்கனாலையும் இவர் வந்து அந்த கடன்கிற விஷயத்தில் உழண்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படின்னா கடன் அப்படிங்கிறத முற்றிலும் உதறிவிட்டு வர முடியாது.
குளத்துக்குள்ள நீச்சல் அடிக்கணும், காலில் சகதி மாட்டிக்கிடுச்சு, தத்தளிச்சுக்கிட்டு ஆபத்து ஆபத்து காப்பாற்றுங்கன்னு உதவிக்காரன் கூப்பிட்டா மட்டும்தான் யாராவது ஒருத்தவங்க வந்து நம்ம வந்து காப்பாற்றுவாங்க. அதுபோல் நம்ம வந்து கொஞ்சம் காலங்கள் வந்து கையை காலை ஆட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நம்ம வந்து உள்ளே முழுங்கிடுவோம். அப்போனா இந்த ஜாதகம் என்ன உணர்த்துதுன்னா, தொழில் அப்படிங்கிறதுல அவங்க உள்ளே இறங்கியிருக்காங்க. அப்புறம் அந்த தொழிலுங்கிறதுல வந்து நல்ல வருமானங்கள் இருக்குது. ஏற்கனவே வாங்கி வச்ச கடன் அப்படிங்கிற வந்து தொழிலிருந்து வர லாபத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் ஜாதகர் சமாளித்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற வந்து ஜாதகம் சொல்லுது. இப்படி தாங்க ஒரு சில ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு இதற்கு முன்னாடி என்ன நடந்தது, போன அட்சலக்கணம் போகிறப்ப இந்த அட்சலக்கணம் போகிறப்ப என்ன தன்மையில் நடக்குது அப்படின்னு நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.